அப்படி நிற்க மாதிரி சென்டரில் ஒரு குருஸ் போட்டிருக்கு, மேலே ஒரு கிரீடம் எல்லாம் வச்சு சூப்பராக. கீழே வந்து அபாயம். இங்கே பார்த்தீங்கன்னா கீழே தமிழ் எழுதியிருக்காங்க பார்த்தீங்களா? எல்லாம் தமிழ் எழுதி வச்சுருக்காங்க இந்த இடம் எல்லாம். ஓகே, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கோட்டை வந்து தில்லானா கோட்டைன்னு சொல்லியிருக்காங்க, அப்புறம் டிலேனா கோட்டைன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு இதுக்கு பேர் இருந்திருக்கு அப்படின்னு இருக்குது. ஆனால் இப்போ வந்து நம்ம வந்து உதயகிரி கோட்டைன்னு சொன்னால் தான் எல்லாருக்கும் தெரியும். இதை வந்து அவங்களோட மனைவி மற்றும் அவங்க மகன் 3 பேருடைய கல்லறை தான் இது. எல்லாருமே இதில் தான் அடக்கம் பண்ணியிருக்காங்க. இந்த இது ஒரு தேவாலயம் மாதிரி அவங்களுக்கு, அதில் தான் இது பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் நம்ம வரும்போது பார்த்தீங்கன்னா அது ஒரு தேவாலயம் மாதிரி தானே இருந்தது. ஃப்ரண்ட் வாசல் பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருந்தது அந்த இடம், ஒரு தேவாலயத்தை மாதிரி தான் அது இருந்தது. அவங்களுடைய கல்லறை.